ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். ஒரு புதிய வாரத்தை தொடங்குகிறோம். நேற்று தினத்தில் தேவனுடைய பிரசன்னத்தை ஆராதனையிலே, யூத் மீட்டிங்கிலே, துதி ஆராதனையிலே நன்றாய் அனுபவித்திருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த திங்கட்கிழமை காலையிலேயும் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, தேவ பிரசன்னத்தால் நிறைந்திருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. கர்த்தர் இன்றைக்கு எனக்கு தந்த வார்த்தைகள் உங்களோடு பேசும்படி ஏசாயாவின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். முந்தின வசனத்தை நான் சொல்கிறேன். பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடு, ஆனந்த சத்தமிடு. ஏனென்று கேட்டால் வாழ்க்கைப்பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அநேகம் என்று கர்த்தர் சொல்கிறார். அதாவது இதுவரைக்கும் இதை ஆவிக்குரிய வார்த்தையில சொல்கிறேன், நீ இதுவரைக்கும் பிள்ளை பெறாத, அதாவது ஆண்டவருக்கென்று ஒரு பிள்ளையை பெற்றெடுக்காத, ரட்சிப்புக்குள்ளே நடத்தாத நிலைமையில் நீ காணப்பட்டால் இன்றைக்கு நீ சந்தோஷப்படு என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்கு காரணத்தை அவர் சொல்கிறார், உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. ஏனென்று கேட்டால் இன்றைக்கு நீ மலடி என்று சொல்லப்படுகிற நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். ஓ ஹல்லேலூயா! நீ பெருக்கமடைவாய். உன் சந்ததியார் இன்றைக்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிற நீ, உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். ஹல்லேலூயா! பயப்படாதே, நீ இனி வெட்கப்படாதே. இந்த காலை வேளையில கர்த்தர் தருகிற வார்த்தை நன்றாய் கவனியுங்கள். தேவன் நம்மை எதற்காய் அழைத்தார், எதற்காய் நம்மை ரட்சித்தார், எதற்காய் தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றினார்? கடந்து சென்று ஆத்மீக சந்ததியை பெற்றெடுக்கும்படிதானே. விவாகத்தில் பிள்ளைகள் இணைக்கப்படும் பொழுது அவருக்கு ஆசீர்வாதமாய் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று கேட்டால், கர்த்தர் ஏன் ஒருவனை படைத்தார்? பரிசுத்த சந்ததியை பெற்றெடுக்கும்படியாய் தானே. உங்களையும் என்னையும் ஆண்டவர் தம்முடைய குடும்பத்தில் படைத்ததற்கு நோக்கம் உண்டு. பரிசுத்த சந்ததியை பெற்றெடுக்கணும். அந்த நம்பிக்கை நமக்குள்ள வரத்துக்குதாக தான் அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. நாங்க 2 பேர் தானே இருக்கிறோம், இதுக்கு என்னத்துக்கு இவ்வளவு பெரிய வீடு அப்படின்னு சொல்லாதே. உனக்கு நிறைய ஆத்மீக பிள்ளைகளை தரப்போகிற உன் கூடாரத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. ஹல்லேலூயா. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்தி பெருசாக்கிட்டே போ, பெருசாக்கிட்டே போ. ஏனென்று கேட்டால் நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. உன்னை நல்ல சாட்சியாய் சபைக்கு, சமூகத்துக்கு, தேசத்துக்கு, உலகத்துக்கு நல்ல சாட்சியாய் கர்த்தர் வைத்து உன்னுடைய எல்லைகளை அவர் பெரிதாக்குவாராக. இந்த நாளில் அதை செய்ய வல்லவர். உங்கள் ஒவ்வொரு கையிலும் ஒரு போராயுதத்தை கொடுத்திருக்கிறார், வாக்குவன்மை கொடுத்திருக்கிறார், வசனத்தை கொடுத்திருக்கிறார். தாராளமாக அதை எடுத்து பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் எல்லைகளை பெருகச் செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இன்றைக்கு தந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய எல்லைகள் பெருகட்டும், விசுவாச மக்களினுடைய எண்ணிக்கை பெருகட்டும், குடும்பத்தின் ஆசீர்வாதங்கள் பெருகட்டும், தொழில்களின் மேன்மைகள் பெருகட்டும். அவர்கள் இனி மலடுகள் அல்ல, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், எல்லா எல்லைகளிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த வார்த்தையினாலே அவர்களை தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி முன்னேற்ற பாதையில் செல்ல அவர்களுக்கு ஒத்தாசை. துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். உன் கூடாரத்தின் இடத்தை நீ விசாலமாக்கு. ஏராளம் ஆசீர்வாதங்களுக்கு நீ காரணக்காரனாக இருப்பாய். God bless you abundantly again and again and again and again. Amen.